பரோல் அல்லது சிறைவாச விடுப்பு என்றால் என்ன? பரோல் என்பது பிணை மற்றும் முன்பிணையிலிருந்து முற்றிலும் மாறுபட்டது. அதாவது பெயில் மற்றும் ஆன்டிசிபேட்டரி பெயில் என்பதிலிருந்து பரோல் முற்றிலும் மாறுபட்ட ஒன்று. வழக்கு முடிந்து நீதிமன்றத்தால் சிறை தண்டனை வழங்கப்பட்டு சிறையில் நாட்களை கழித்து வரும் சிறைவாசிகளுக்கே பரோல் வழங்கப்படும். குறைந்தது ஓராண்டு காலம் சிறையில் இருந்த கைதிகள் மட்டுமே பரோல் கேட்டு விண்ணப்பிக்க முடியும். பரோல் கேட்கும் மனுவை சிறைத்துறையின் உயர் அதிகாரிக்கு தண்டனை கைதி அனுப்ப வேண்டும். சிறைக்குள் கைதியின் நடத்தை எப்படி இருந்தது என்பதை கணக்கில் எடுத்துக்கொண்டே பரோல் கொடுப்பது பற்றி ஆலோசிக்கப்படும். குடும்பத்தில் மிக நெருக்கமான உறவினரின் மரணம், குடும்பத்தில் நெருக்கமான உறவினரின் திருமணம் போன்ற உண்மையான காரணங்கள் மனுவில் குறிப்பிட வேண்டும். பரோலில் கைதியை விடுவிக்க கட்டுப்பாடுகள் விதிக்கப்படும். குறிப்பிட்ட இடத்தில்தான் கைதி இருக்க வேண்டும், தேவையில்லாமல் யாரையும் சந்திக்கக்கூடாது, குறிப்பிட்ட நாட்களில் குறிப்பிட்ட காவல் நிலையங்களுக்கு சென்று கையெழுத்து போட வேண்டும், குறிப்பிட்ட நாளில் சிறைக்கு திரும்ப வேண்டும் என்பது போன்ற கட்டுப்பாடுகளை கடுமையாக கடைபிடிக்க வேண்டும். பரோல் காலம் முடிந்தவுடன் மீண்டும் சிறைக்கு திரும்பிவிட வேண்டும். இந்த பரோல் காலம் சிறை தண்டனை காலத்தில் அடங்காது. சிறைவாச காலம் முடிந்த பின்னர் பரோலில் இருந்த காலத்தையும் சிறைக்குள் இருந்தே பரோலில் சென்ற அந்த கைதி அனுபவிக்க வேண்டும்.